Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் மனம் உறுத்தி கொண்டே இருக்கிறதா? தவறு செய்து விட்டோமே, சில நாட்களுக்கு முன்பு நாம் இந்த தவறு செய்யாமல் இருந்திருந்தால் நம் வாழ்க்கையின் நிலைமை இப்பொழுது இந்த மாதிரி இருக்காதே. கொஞ்சம் சுதாரிப்பாக இருந்திருந்தால் நம் வாழ்க்கையில் நிச்சயமாக நாம் நல்ல நிலைமைக்கு ஒரு ஆளாக மாறி இருக்கலாமே என்று. தவறு செய்யாதவன் யார் இருக்கின்றான்? சில தவறுகளில்தான் சில அருமை நமக்கு தெரியும், நம் வாழ்க்கை எப்படிப்பட்ட பாதையில் போய்கொண்டிருக்கிறது என்று. அதனால் தவறு செய்து விட்டோம் என்று ஒரு நாளும் வருத்தப்படாதே. நீ தவறு செய்தது உண்மைதான், அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பதும் ஒரு தனி பக்குவம் ஆயிற்று. ஏனென்றால் இவ்வுலகில் தவறு செய்யும் நபர்கள் யாருமே நான் தவறு செய்துவிட்டேன் என்று மனதால் நினைப்பதே கிடையாது. ஒரு சிலர்கள் மட்டுமே நினைக்கிறார்கள் தவறு செய்துவிட்டோம் என்ற. தவறு செய்தால் அதை சரி செய்யவும் முடியும் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். வாழ்க்கை என்பது சில பாடங்களை தரும். அந்த பாடங்களை வைத்துதான் அடுத்தடுத்து நம் வாழ்க்கையை சரி செய்ய முடியும். அப்பொழுது நினைப்போ என்ன ஒரு வாழ்க்கை என்று. அதுவே இன்னொரு பக்கம் அதே ஒரு விஷயம் எடுக்கும்போது இதை நாம் செய்யக்கூடாது என்று செய்தோம், ஆனால் அதனால்தான் இவ்வளவு பெரிய அனுபவம் நமக்கு கிடைத்தது என்று நினைத்து கொண்டு நாம் சில விஷயங்களை செய்யாமலேயே விட்டு விடுவோம் அல்லவா? அதுதான் சமயம் நமக்கு உபயோகப்படும். இந்த தவறை நாம் செய்யாமல் இருந்திருந்தோம் என்றால் நம் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று எதையோ நினைத்து கவலைப்படாதே. நான் அனைவருக்கும் சொல்வது ஒன்றே ஒன்று மட்டும்தான், அது அனைவரு காதிலும் வாங்கிக் கொள்ளுங்கள். நடந்து ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்கும் பொழுது எதுவும் மாறாது. ஏனென்றால் அது நடந்து முடிந்தது விட்டதல்லவா? அதை சரி செய்ய வேண்டும் என்று நினைப்பது நம் முட்டாள்தனம். ஏனென்றால் இதற்கு அப்புறம் என்ன செய்வோம் என்று தான் நாம் யோசிக்க வேண்டும். அதுதான் புத்திசாலித்தனம். நாம் யோசித்து கொண்டு இருந்தோம் என்றால் என்ன செய்ய முடியும்? அந்த பழைய வாழ்க்கைக்குள் போக முடியுமா? நமக்கு கிடைக்காதது என்பது இரண்டு இருக்கிறது வாழ்க்கையில். அது ஒரு முறை போனால் அடுத்த முறை அது கிடைக்காது. பழைய வாழ்க்கை, அதாவது இப்பொழுது இருக்கிறாய் அந்த வாழ்க்கையை விட இதற்கு முன்பு வாழ்ந்தாய் ஒரு வாழ்க்கை, அது உன்னால் திருப்பி கொண்டு வர முடியுமா? அதனால் அப்பொழுதே பழைய விஷயங்களை நாம் மறந்துவிட வேண்டும். சந்தோஷமான விஷயங்களை மட்டுமே ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு பல விஷயங்களை நாம் வாழ்வில் மறந்துவிட்டால் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். வாழ்க்கை முழுவதும் நீ வாழ மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நான் உருவாக்கி வைத்துள்ளேன். செய்த தவறையும் நடந்த விஷயத்தை பற்றியும் யோசிக்காமல் இப்போது என்ன செய்யலாம் என்பதை மட்டும் யோசித்து அதற்கான முடிவை எடு. இனி நீ எடுக்கப் போகும் ஒவ்வொரு முடிவிலும் தான் உன் வாழ்க்கை அமர்ந்து அமைந்திருக்கிறது. பொறுத்திருந்தால் அனைத்தும் உனக்கு தாராளமாக தானாக கிடைக்கும். கவலை இல்லாமல் இரு, உனக்காக நான் இருப்பேன். எல்லா விஷயத்திலும் இருப்பு இருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.